இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக மே 10 வரை விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் நடந்ததைத் தொடர்ந்து 165 உள்நாட்டு விமானங்களை மே 10 வரை ரத்து செய்வதாக இண்டிகோ விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த நிலையில், ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் 4 இலக்குகள், லஸ்கர் இ தொய்பா அமைப்பின் 3 இலக்குகள் மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பின் 2 தளங்கள் என 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து செவ்வாய்க்கிழமை நள்ளிரவில் இந்தியா முப்படை அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்த வாய்ப்பிருப்பதால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவுகிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களில் உள்ள விமான நிலையங்கள் மூடப்பட்டது. இன்று காலை முதல் ஏர் இந்தியா, இண்டிகோ, ஸ்பைஸ்ஜெட், ஆகாஷா ஏர் உள்ளிட்ட விமானங்களில் 200க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில் வடமேற்கு மண்டலங்களில் இயக்கப்படும் 165 விமானங்கள் வருகின்ற மே 10 வரை பாதுகாப்பு காரணமாக ரத்து செய்வதாக இண்டிகோ விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் மற்ற விமானங்களும் தங்களின் விமான சேவையை ரத்து செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி போர் பதற்றம் காரணமாக பல்வேறு வெளிநாட்டு விமான நிறுவனங்களும் இந்தியா பாகிஸ்தானுக்கான விமான சேவையை ரத்து செய்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.